அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் நம்ம ஆழ்கலப்பை ரிவர்சிபிள் மோல்டு கோட் ப்ளவ் முக்கியத்துவம் மற்றும் பயன்களை பார்க்கலாம் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கூடிய பதிவில் இருக்க கலப்பை வந்து பார்த்திங்கன்னா ஓரடி முதல் ஒன்றரை அடி வரைக்கும் ஆழம் போகுங்க இது மாதிரி ஆழம் போகிறதுனால நமக்கு பல வகையான நன்மை ஏற்படுது இதனால் மகசூல் வந்து நமக்கு நிச்சயமாக வந்து அதிகரிக்குங்க இப்ப ஆழமாக போகிறதுனால இந்த நிலத்துல இருக்க களை செடிகள்லாம் நல்லா மக்கும் மேல் மண் கீழ் மண் புரட்டி போடுது புரட்டி போடுறதுனால அந்த கலை செடிகள்லாம் மக்கி மண்ணுக்கு உரமாக மாறுது மண்ணு கடியில் இருக்க தீமை செய்யும் பூச்சிகள் அதோட முட்டைகள் வந்து வெகுவாக குறைக்கப்படுது மண்ணில் நிற்க நல்ல காற்றோட்டம் ஏற்படுது ஸோ நல்ல காற்றோட்டம் ஏற்படுறதுனால மண் இலகுவாக இருக்குது மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கமும் நமக்கு அதிகரிக்கும் இதன் மூலமாக நீர் சேகரிப்பும் நமக்கு வந்து கிடைக்குங்க மழை நீரோ அல்லது நம்ம பாய்ச்சும் நீர் வந்து மண்ணுக்கடியில் நல்லா போ போகும் நீராவியாக தடுக்குது விவசாயிகள் வந்து இந்த ஆழ்கலைப்பை பயன்படுத்துவதன் மூலமாக மகசூல் நிச்சயமாக அதிகரிக்கும் இப்போ இதோடய பயன்களை வந்து நம்ம எழுத்த வடிவில் பார்க்கலாம் நன்றி வணக்கம்